ஃபில்ம் மேக்கிங்ன்றோம்ல, தொழில்நுட்ப அம்சங்கள்ன்றோம்ல, அவங்க தான் அந்த இதை காமிச்சாங்க. அந்த அதாவது ஒரு 50 கார்கள் வர்றது, 100 கார்கள் வர்றது, அப்படியே லைட்டுகளை போட்டுக்கிட்டு அப்படியே இரவு நேரத்தில் சல் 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 சல். அதுக்கு முன்னாடி அந்த ஃபில்ம் மேக்கிங் கிடையாது தமிழில்.
ம். ம்.
இந்த குரூப் வந்து இவங்க வந்து வெளிநாட்டு படங்கள்லாம் பார்த்து அப்படி இப்படின்ற சில மேட்டர்கள் இருக்குல்ல, அதை கரெக்டாக வந்து அதை அப்ளை பண்ணாங்க. அதில் வந்து எல்லாமே கம்ப்ளீட்டாக இவர் வந்து ஆபவனன், இது அரவிந்த் ராஜா ஃபிலிம் இன்ஸ்டியூட் படித்தவர், ரமேஷ்குமார்னு சொல்லிட்டு டிஎஃப்டி அவரும் கேமராமேன் வந்து ஃபிலிம் இன்ஸ்டியூட்டு, ஆர்ட் டைரக்டர் கலைன்னு சொல்லுவார், எல்லாம் ஜெயச்சந்திரன் சொல்லிட்டு எடிட்டர், எல்லாம் ஃபிலிம் இன்ஸ்டியூட்டு. அவ்வளோ பேரும் திரைப்படக் கல்லூரி மாணவர்கள், அடையாறு திரைப்படக் கல்லூரி மாணவர்கள் எல்லாருமே வந்து அந்த படத்தை பண்ணாங்க.
அவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கார் விஜயகாந்த்.
அதாவது அது எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். விஜயகாந்த் மாதிரி ஒரு நோன் ஆர்டிஸ்ட், இப்போ அதில் ஒரு நியூ ஃபேஸ் இல்லாட்டி சுமாரான ஒரு நடிகர் போட்டிருந்தாங்களே, ஐடென்டிஃபிகேஷன் கிடைச்சிருக்காது. விஜயகாந்த் ஏற்கனவே இந்த மாதிரி நோன் ஃபிகர், சக்ஸஸ்ஃபுல் பிக்சரில் நடித்த ஒரு கதாநாயகன் அப்படின்றதுனால விஜயகாந்த் நடித்தது, நடிக்க சம்மதிச்சதுன்றது இவங்களுக்கு பெரிய விஷயம். அதே மாதிரி அவங்களுடைய தொழில்நுட்ப அறிவு இருக்குல்ல, அதை வந்து விஜயகாந்துக்கு அவங்க பயம். அப்போ ரஜினிகாந்த் கமல்ஹாசனுக்கே அப்படிப்பட்ட தொழில்நுட்ப டெக்னீஷியன்ஸ்.